மாதிரி பாரசீக மன்னன் பர்வேஸ் ஹதரத் சையதுனா அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார்களே, பாரசீக மன்னனுக்கும் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார். போன உடனே அந்த கடிதத்தை அவருடைய கோலத்தையும் தோற்றத்தையும் பார்த்துட்டு யாராவது வாங்கிட்டு வாங்க அவரை போச்சலுங்கன்னு சொன்னார். அவர் சொன்னார், எங்களுடைய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னரிடத்தில் கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள், கொடுக்க முடிஞ்சா அவர்கிட்ட கொடுப்பேன், மத்த யார்ட்டையும் நான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி சரின்னு சொல்லி வந்து வந்து அந்த உடனே அந்த கடிதத்தை முதல்ல எடுத்த உடனே படிக்க ஆரம்பிச்சா மின் முஹம்மது ரசூல் இல்லான்னு ஆரம்பிக்குது. மின் முஹம்மது ரசூல் இல்லான்னு ஆரம்பிக்குது. தன்னுடைய பெயரை மகத்துவத்தை அதையெல்லாம் முற்படுத்தாமல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவருடைய பெயர் அந்த முஹம்மதை யார் அந்த முஹம்மது, யார் அந்த முஹம்மது என்று கோபப்பட்டு கடுமையான முறையில் அவன் அந்த வார்த்தைகளை உச்சரித்து கடைசியா கடிதத்தை கிழித்து போட்டான். வரலாறு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு வந்த உடனே அவன் என்ன சொன்னான்னு தான் முதல்ல கேட்டான். அவன் என்ன சொன்னான், யார் அந்த முஹம்மதுன்னு கேட்டான். யார் அந்த முஹம்மது என்று கேட்டுவிட்டு கோபத்தில் கடிதத்தை கிழித்தான். சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஸகல்லாஹு முல்கா, அவனுடைய ஆட்சியை அல்லாஹ் கிழிப்பான். அருமையானவர்களே, அதனாலே ஒரு வார்த்தை தான் வெல்லும் கொல்லும் என்பதை போல அந்த வார்த்தையினுடைய விளைவுகள் மகத்துவமான. யாரையாவது பத்தி தேவையில்லாம பேசுறது, குறைகள் பேசுறது, மற்றவங்களுடைய அப்படிப்பட்ட ஒரு நிலைகள்ல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறோம். மனிதர்கள்னு சொன்னா சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படியே எல்லாத்தையும் பூரணமா நிறைவா காமிலா அக்குமலா அல்லா யாரையும் அப்படி படைச்சிடல. ஒரு வந்து ஒரு ஒருத்தன் வந்து கடலை பார்த்தானா, கடல் பிரம்மாண்டமான கடலை பார்த்து சொன்னானா, நீ மட்டும் நல்லதனியா இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன் நானா, நீ மட்டும் நல்லதனியா இருந்திருந்தா எங்கேயோ போயிருப்பேன் நானா. அதுக்கு அடுத்து கொஞ்சம் கழிச்சு வந்தா ஒரு குயில் அழகா கூவிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சொன்னானா, என்ன அழகான இனிமையான குரல், என்ன அழகையா அழகான கூவுதல், ஆனா அவன் கோலம் மோசமா இருக்குது, அவனை பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குது, நீ மாத்திரம் அழகான கோலத்தோடு இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னு நானா. அதுக்கடுத்து வந்தா ஒரு அழகான ரோஜா, அன்பிற்கும் பிரியத்தையும் வெளிப்படுத்துவதிலே உலகத்தின் அடையாளமாக திகழும் ரோஜா. அந்த ரோஜாவை பார்த்தான், அது முள் செடியில மலர்ந்திருந்துச்சான். நீ மாத்திரம் அந்த முள் இல்லாத ஒரு செடியில மலர்ந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னான். அந்த மூணு சேர்ந்து சொல்லிச்சான், எல்லாத்துலயும் குறையில குறைகளை பார்க்காம இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னா. எல்லாத்திலும் உள்ள குறைகளையா பார்த்துக்கிட்டு இருந்தா. அதனால மனிதர்கள் என்றால் சின்ன சின்ன குறைகள் ஏதாவது இருக்கத்தான் செய்யும். அதனுடைய நிறைகளை பார்த்து நாம் உயர்வடைய வேண்டுமே அல்லாது எல்லாத்திலும் உள்ள குறைகளை, சில பேர் அவ்வளவு குறைகளை நம்மளை வச்சுட்டு நம்ம எல்லாருடைய குறைகளையும் பேசக்கூடியவர்களாக நாம் எவ்வளவு பேர் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உங்களை யோசிங்கிறான், உங்களை யோசியுங்கள் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டக்கூடிய அந்த விஷயம் கவனத்தில் உரியது. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு வார்த்தை பெரிய கவலையாளராக அவரை ஆக்கிவிட்டது. கண் பார்வை இழக்க செய்தது. நாற்பது ஆண்டு காலம் அவர்களுக்கு பல்வேறு சோதனைகளை தந்தது. ஒரு வார்த்தை தான். அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தை மகத்தான் வெற்றியை தந்தது. குர்ஆன் சொல்கிறது, ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை எங்களோடு அனுப்புங்கள் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, கால இன்னி லயஹஸுனுனி அன் தத்ஹபு பிஹி வ அகாஃபு அன் யஅகுலஹு திஅபு வ அன்தும் அன்ஹு காஃபிலூன். எனக்கு கவலையா இருக்குது, இவரை அனுப்பிட்டா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது ஓனாய் அடிச்சு அடிச்சு சாப்பிட்டுருமோன்னு பயமா இருக்கு. அந்த ஒரு வார்த்தை தான் ஓனாயை பற்றி சிந்தனையே இல்லாமல் இருந்த அவர்களுக்கு, ஓஹோ இப்படின்னு சொல்லிடலாமோ, இப்படி சொல்லிடலாமே, காட்டு கூட்டு போனா ஓனாய் அடிச்சது நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க அப்படின்னு அதையே நம்ம திருப்பிடலாமேன்னு அந்த சிந்தனையே இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஓனாயை காரணம் காட்டி அவர்களை வீழ்த்துவதற்கு, அவர்களை அழிப்பதற்குண்டான ஒரு திட்டம் மனதில் தோன்றியது. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட நெடிய காலம் பிரிந்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வருத்தப்பட்டார்கள், பார்வை இழந்தார்கள், பல்வேறு கவலைகளுக்குள்ளானார்கள். அந்த வார்த்தை தான் என்று பெருமக்கள் சொல்வார். பின்னால் அவருடைய இன்னொரு மகனார் புன்யாமீனை அனுப்பி வைக்கும் பொழுது அவர்கள் கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் அவன் சிறந்தவன், அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் மிக கருணையாளன் என்ற அந்த வார்த்தையை சொல்லி அனுப்பினார்கள். போன புன்யாமீன் பத்திரமா திரும்பி வந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, காணாமல் போன யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் அதே போல் பல்வேறு செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, உறவுகளை எல்லாம் எல்லோரையும் இணைப்பதற்கு அந்த வார்த்தை காரணமாக இருந்தது என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தைகள் விஷயத்திலே ரொம்ப கவனமா இருக்கணும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார். குர்ஆன் ஷரீஃப் நூற்றுக்கணக்கான இடங்களிலே வார்த்தைகளுடைய பயன்பாட்டை குறித்து மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள்வானா, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. மனிதன் நரகத்திற்கு செல்வதற்குண்டான காரணங்களை விளக்கக்கூடிய குர்ஆன் இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறது. ஒகுன்னா நஹூது மஅல் காயிலீன், தேவையில்லாமல் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் என்று சொல்வார்கள். அதனாலே நல்ல வார்த்தைகளை பேச, நல்ல சிந்தனைகளை செய்ய, நல்ல விஷயங்களை வெளிப்படுத்த அல்லாஹ் நமக்கு நசீபை தருவானாக. தீமையான சொற்கள், அதனால் வரக்கூடிய விளைவுகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.